பாசப்பொருள்கள் அறிவில்லாத சடப்பொருள்கள் ஆகையால் சிவத்தை அறிந்து அனுபவிப்பது இல்லை. இந்த ரெண்டையும் படிச்சிங்கன்னா ஒன்று தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. சிவம் பாசத்தை அறிந்து அனுபவிக்காது, பாசம் சிவத்தை அறிவதற்கான அறிவு இல்லை, எனவே சிவத்தை அறியாது. ரெண்டு பொருள் இருக்குது. ஆறாம் வகுப்பால் படித்தது ரெண்டு பொருள், ஒன்று பதி, இன்னொன்று பாசம். இது அதை அறியாது. ஏன்? அறிய வேண்டிய தேவையில்லை, எனவே அறியாது. சரி, இது அறிவே இல்லாது, எனவே அறியாது. இந்த ரெண்டும் எதுக்காக? இதுக்கு அதனால் பயன் இல்லை, அதற்கு இதனால் பயன் இல்லை. ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று பயன் இல்லாத பொருள் எதுக்கு? இந்த கேள்வி புரியுதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இறைவனுக்கு உலகம் பயன்படாது, உலகத்துக்கு இறைவன் இருந்தா என்ன இல்லைன்னா ஏன்? உலகம் என்பது அறிவில்லாத பொருள். எனவே அறிவில்லாத உலகப் பொருளாகிய அவற்றுக்கு தனக்கு ஒரு முதல்வன் இருக்கிறான், முதல்வன் இருக்கிறான் என்று அது எந்த காலத்தும் அறிய போவதில்லை. நீங்கள் அதான் நினைவு வச்சுக்கணும். அப்போ பாசப்பொருள் மூன்றும் அறிவில்லாதது. ஆணவம், கன்மம், மாயை மூணும் பாசம்தான். எனவே பாசப்பொருள் அறிவில்லாதது எந்த காலத்தும் முதல்வனை அறியாது. முதல்வனோ பேரறிவும் பேராற்றலும் பேர் இன்பமும் வரம்பில் இன்பமும் உடையவன். அவன் இந்த உலகத்தை அறியவோ அனுபவிக்க வேண்டிய தேவையோ இல்லாதவன். எனவே இந்த ரெண்டும் இருக்குது. இதனால் அதுக்கு பயன் இல்லை, அதனால் இதுக்கு பயன் இல்லைன்னா எதுக்கு சார் இந்த ரெண்டும்? அது ஒரு கேள்வி எழுதான்னு பாருங்க. ஒருவேளை எழுந்திருந்தால் இது அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை, இது எதுக்கு தான் பின்ன ஏன் இவ்வளோ நேரம் தொண்டைக்காயை கத்திட்டு கிடக்குறீங்க அப்படின்னா, இல்லைப்பா, அந்த ரெண்டு நமக்கு. அதுதான் மூணாவது வரி, இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா. அந்த இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா, இந்த ஒரு தொடருக்கு மெய்கண்டாருக்கு ஒரு எப்படி விண்ணை முட்டும் அளவுக்கு ஒரு திருமேனி செஞ்சு வைக்கணும். சும்மாலாம் வைக்கக்கூடாது இல்லைங்களா? 133 அடியில் வச்சாங்களா, அந்த மாதிரி இல்லை, இன்னும் தூக்கி மேலே வையா அப்படின்னு வைக்கணும். ஏன் இப்படி ஒரு தத்துவ கருத்தை உலகத்தில் எந்த ஞானியும் சொல்லலை. நம்ம சமயம் சொல்லியிருக்குது, நம்ம மெய்கண்டா சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு வரியில் அவ்வளவு ஆழமான பொருள் இருக்குதுங்க. இருதிறன் அறிவுளது. அது என்ன ஏன் இருதிறன் அறிவுளது? ஆசிரியர் கொடுத்துருக்கிறார், அதை படிங்க, அப்போ தான் தெரியும். பாருங்க, இருதிறன் அறிவுளது சத்து அசத்து ஆகிய இரண்டையும் அறியும் அறிவுடையது.
சத்து அசத்தை அறியாது, அசத்து சத்தை அறியாது. இப்போ மூணாவதாக ஒரு பொருள் இருக்குது, அது யாரு? அதுதான் நாம. யாரு? நான் அல்லது நீ அப்படின்னு வச்சுட்டா சரி, அது நாம். அது யார்? நாம் என்ன பண்ணுவோம்? இரண்டையும் அறிவோம். நமக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. எதை அறியலாம்? இறைவனையும் அறியலாம், தங்கம் வெள்ளியும் அறியலாம். நமக்கு தங்கத்துக்கு இறைவனை அறியாக்கு வாய்ப்பு இல்லை, இறைவனும் தங்கத்தை அறிய வேண்டிய தேவையில்லாதவன். இப்போ நமக்கு தான் ரெண்டும் தெரியுது. அப்போ நாம் தான் இரண்டும் அறிபவர்கள். இரண்டையும் அறிபவன் சொல்வதற்கு மெய்கண்டாருக்கு செல்ல வேண்டியதில்லை. இப்போ தான் சொன்னீங்க அவருக்கு வைக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் அந்த சொல்லு இருக்கிற நுட்பத்தை அறிஞ்சிங்கன்னா தான் வைக்கணும்னு தோணும். இரண்டையும் அறிவதில்லை, இரண்டாலும் அறிவது. இரண்டையும் அறிவோம், இரண்டாலும் அறிவோம். அப்படி அறியும் போது அது அதுவாயிருந்து அறிவோம். புரியலிங்க ஐயா அப்படின்னா இப்போ உதாரணம் பாசம் வச்சுக்கோங்களேன். பாசத்தோடு கூடி, எது பாசம்? கண்ணு, காது, மூக்கு, வாய், இது பாசம். இந்த பாசக்கருவியோடு கூடி உலகத்தை அறிகிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, இப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ பாசத்தோடு கூடி பாசத்தை அறிகிறோம். அதே மாதிரி அவன் அருளோடு கூடி அவனை அறிகிறோமா? அப்போ பாசத்தோடு கூடி பாசத்தை அறிகிறோம், அவனோடு கூடி அவனை அறிகிறோம். அடுத்தது பாசத்தை பாசம் கொண்டு அறிகிறோம். எது? மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்பன பாசக்கருவி. இந்த பாசக்கருவி கொண்டு எதை அறிந்தோம்? பாசமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்றாகிய உலகத்தை அறிந்தோம். எனவே பாசத்தை கொண்டு பாசத்தை அறிந்தோம். அது மாதிரி பதிஞானம் கொண்டு பதியை அறிந்தோம். பதியை எப்படி அறிஞ்சோன்னா பதிஞானம் கொண்டு அறிந்தோம். எனவே பதியினால் அறிந்தோம். பதியை அறிந்தோம் என்பது மட்டுமல்ல, பதியினால் அறிந்தோம். சரி, அப்படி அறியும் போது எப்படி அறிந்தோம்? இந்த உடம்போடு கூடி உடம்பே நான் என்று அறிஞ்சேன். எனவே பாசத்துக்கோடு கூடி பாசமே நான் அறிஞ்சேன். அது மாதிரி பதியோடு கூடும்போது பதியே நான் என்று அறிகிறேன். எனவே இரண்டையும் அறியும், இரண்டாலும் அறியும். இரண்டையும் அறிகிற பொழுது அது அதுவாவே என்று அறியும். எத்தனை கோடி கொடுக்கறது மெய்கண்டா இருக்குன்னு தெரியல. சைவ சித்தாந்தம் படித்தவங்களாம் கோடி கோடியே கொடுத்துருந்தா இந்நேரம் மெய்கண்டாருக்கு தங்க கோயிலை கட்டியிருக்கலாம். அதான் நீங்கள் இப்போ தானே சார் சொன்னீங்க தங்கமெல்லாம் சாமிக்கு வேண்டியது இல்லைன்னு. அவருக்கு வேண்டியது இல்லைங்க. நாம் எப்படி கொண்டாடுறது அவரை? எப்படியாவது அவரை கொண்டாந்து உயர்ந்த தத்துவத்தை சொல்லியிருக்கார், உயர்ந்த ஞானத்தை சொல்லியிருக்கிறார், தூக்கி வச்சு காட்ட வேண்டாமா? பாரியா எங்கள் மெய்கண்டாரை பாரியா, உலகத்தில் யாராவது இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எப்படி காட்ட போகிறீங்க? உலகம் நீங்கள் பிரம்மாண்டத்தை காட்டில் திரும்பி பார்க்காது உலகம். அது மெய்கண்டாருக்கு வெண்ணெய்நல்லூர் சீவ ஒடுக்கம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் போய் பார்த்துருக்காங்க?
சும்மா கொஞ்சம் எண்ணிக்கையில் தான் போய் வெண்ணெய்நல்லூருக்கே போவோம், அந்த ஒடுக்கத்துக்கு போயிருக்க மாட்டோம். சைவ சித்தாந்தம் படித்தவங்களே பல பேர் இன்னும் போனதில்லை. போய் பார்க்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையே இந்த உசுறு இந்த உடம்புட்டு பிரிவதற்குள்ள மெய்கண்டாருடைய ஒடுக்கம், அருணந்தி சிவத்தின் ஒடுக்கம், உமாபதி சிவத்தின் ஒடுக்கம், மறைஞான சம்பந்தர் ஒடுக்கம், இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இந்த நூலை படித்து போட்டு இன்னும் பார்க்கலன்னா எதுக்கு தான் இருப்பார்? நினச்சி பாருங்களேன். இங்கே இருந்துட்டு அதை போய் பார்க்காம எங்கே நீங்கள் லண்டன்ல இருந்தால் வந்து பார்க்க போகிறீங்க? பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுத்துக்கிட்டு டாலரை வந்து ரூபாயை மாற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். புறப்பட்டா எப்போ வேணாலும் போகலாம். அப்படி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு இன்னும் போய் பார்க்கறதுக்கு என்ன நேரம் இல்லை, இன்னும் அப்புறம் போகலான்னு இருக்கேன்னா எப்போ தான் போகிறது? ஒரு முறையேனும் தரிசிக்க. நீங்கள் நிறையா தர போகிறது உங்கள் விருப்பம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு முறையே. அதே மாதிரி தான் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் அவங்க பிறந்த தலம், அதாவது அவதரித்த தலம், அவங்க இறைவனோடு கலந்த தலம், இதெல்லாம் ஒரு முறையேன்னு தரிசிக்கணும். நீங்கள் அப்புறம் வருஷம் வருஷம் போய் பார்க்குறது உங்கள் விருப்பம், பார்த்தணும். அப்படி பார்த்தா தான் இந்த மனித சட்டை எடுத்ததுக்கான ஒரு பயன் கிடைக்கும். இல்லைன்னா வீணாக போன பிறவியில் நம்ம பிறவியும் போயிடும். இங்கே இருந்துக்கிட்டு பக்கத்துலேருந்து பார்க்காம இருந்தால் என்ன தான் பண்ணுறது? சிந்திச்சு பாருங்கள். உங்கள் சிந்தனைக்கே விட்டுறேன். இப்போ பாருங்கள்.